Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மயானக்கொள்ளை திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் திருமணி கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மயானக்கொள்ளை திருவிழா வித்தியாசமாக நடத்துவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமணி கிராமத்தோட மயானத்தில் தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு கரெக்டாக வரணும், எங்கே எப்படி வரணும்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மனூருக்கு வந்து ஸோ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து, அதாவது கீழ்மனூர்லேருந்து இங்கே ஊருக்கு வரணும், இந்த திருமணி கிராமத்துக்கு வரணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். அது ஆற்று வழி தான். ஸோ இந்த வழியாக தான் வரணும். ஸோ இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஆற்று தாண்டி தான் வரணும் இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அங்காள பரமேஸ்வரி அம்மன் உருவ சிலை ஸோ இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொல்லை விடுவாங்க பாருங்களேன். சரி, நான் போய் பார்க்கலாம், கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஸோ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் தான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அங்கே தான் இருக்குது. அடுத்து என்னென்னன்றது நம்ம போய் பார்க்கலாம், அங்கே கோயிலாண்ட என்ன நடக்குதுன்றது. ஓகேங்களா. ஸோ இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தெய்வம் வந்துருச்சுங்க. பச்சை கரகம் தெய்வம் வந்துருச்சுங்க. பச்சை கரகம் ஒரு சாமிக்கு வந்திருக்கு ஃபர்ஸ்ட் வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கரகம் எடுப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெய்வம் வருங்க. பாருங்கள், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் சுவாமி வந்து. இப்போ பாருங்க, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கரகம்னு சொன்னோம் இல்லையா, அந்த அதுதாங்க ஓலை வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுதான் வந்து இப்போ வரும் பாருங்க, திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வருவாங்க சுவாமி வந்து, பச்சை கரக சுவாமி. இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கரகங்க பார்த்தீங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைனாக நிற்க வைப்பாங்க. எவ்வளோ தெய்வம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் பச்சை கரகம் பாருங்க.
பார்த்தீங்களா பச்சை கரகங்க ஒரு ஒரு கரகமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, ஆக்ரோஷமாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு ஒரு தெய்வம் பாருங்க, இங்கே பாருங்க, சமாளிக்கவே முடியாதுங்க பச்சை கரகத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க பச்சை கரகம் சாமி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா போனாங்கன்ட்டு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிற்க மாட்டாங்க. ஸோ சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊரை சுற்றி வரும். நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஊரை சுற்றி வருது. இப்போ சாமி நேற்று நைட்டு ஊர்வலம் வந்துச்சு இல்லையா சுவாமி, ஸோ அவங்களே பார்க்கலாம். இந்த தேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மயான கொல்லை உரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா தேர். ஸோ இந்த சாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா மயான கொல்லை விட்றாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து சாமி வருங்க ஊர்வலம் வந்து. பாருங்களேன், செம்மையாக இருக்கு இல்லைங்களா. சுவாமி நம்ம வணங்கியாச்சு. ஸோ அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பூ கரகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கரகம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தாங்க இருக்கும். ஸோ முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கொல்ல ஊரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேர் கிளம்பிடுச்சு. பாருங்களேன், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொல்ல ஊரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேர் கிளம்பிடுச்சுங்க, மூவ் ஆயிடுச்சு. வாங்க நம்ம அப்படியே போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஒரு சாமியாக வந்துட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் கொல்ல ஊரத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாமி போகுதுங்க பாருங்களேன். ஸோ தேரில் இதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பூ கரகம் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓலகரகம்லாம் வரும், பச்சை கரகம்லாம். பார்த்துட்டே இருங்க. ஜனம் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. ஸோ கொல்ல ஊரத்தை இடத்துக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு சாமி பார்த்தோம் இல்லையா, ஸோ அங்கே தான் போயிட்டுருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். நம்மளும் அங்கே போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஸோ ஒரு ஒரு சாமி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ மயான கொள்ளை இருக்காங்க பாருங்கள், அம்மனாண்ட. இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் பூ கரகம் வரும், பச்சை கரகமும் வருங்க. இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அடுத்து பூ கரகம் வந்துருதுங்க, வந்துருச்சு பாருங்க. இதாங்க பூ கரகம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓலக்கரகம் வருது பாருங்க. ஓலக்கரகம் பாருங்க, ஒரு ஓலக்கரகம் வந்திருக்குங்க. இன்னொரு ஓலக்கரகம் வந்துனே இருக்கும், சுற்றினே இருப்பாங்க. மூணு சுற்று சுற்றுவாங்க ஓலக்கரகம்லாம் பூ கரகம்லாம். பாருங்களேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க பச்சை கரகம். இங்கே பாருங்க, கொல்லை விட்டு முடிச்சாச்சுங்க, மயான கொல்லை விட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கழட்டிடுவாங்க. இங்கே பாருங்க, கொடிக்கம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுறாங்க இப்போ தான் வந்து. ஸோ கொடிக்கம்பம் வந்து கழட்டுறாங்க பாருங்க. அதுக்காக எவ்வளோ தோன்றாங்க பார்த்தீங்களா மண். எவ்வளோ பெரிய கொடிக்கம்பம் தெரியுங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா சரியான கிணங்க இந்த கொடிக்கம்பமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கொடிக்கம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாயுதுங்க, சாஞ்சிச்சுங்க, உடஞ்சா உடஞ்சிருச்சுங்க. வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் கழட்டியாச்சுங்க. மயான கொள்ளை முடிஞ்சு பாருங்களேன்.
மயான கொள்ளை முடிஞ்சிச்சுங்க. முடிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் கழட்டிட்டாங்க. கழட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேரில் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக தேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, திரும்பி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடுவாங்க. கோயிலில் போயிட்டு தேர் முடிஞ்சிச்சுங்க. மயான கொள்ளை வந்து முடிஞ்சிருச்சுங்க. தேர் போயிட்டாங்க. ஒரு கொழுக்கட்டை சுண்டலாக கொடுக்குறாங்க. சாமி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை சுண்டலாக அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை திருவிழா வந்து முடிஞ்சுதுங்க. பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எனக்கு ஸோ வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. திருமணி கிராமம் மயான கொள்ளை திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றதுங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த மயான கொள்ளை திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.